என்னது, ரஜினி அஜித் விஜய்க்கு நடிக்க தெரியும்? என்னடா சொல்றீங்க? 2K kids தயவு செஞ்சு இந்த படங்கள்லாம் பாருங்க. Welcome to Minima theatre channel. N friend ஒருத்தவன் வந்து, ப்ரோ ரஜினிக்கெல்லாம் ஸ்டைலு தான் ப்ரோ வரும், ஸ்வாக் தான் ப்ரோ வரும், நடிக்கலாம் தெரியாது அப்படின்ட்டான். எனக்கு வந்து ரட்சகன் படத்துல வர ரொம்ப நரம்பெல்லாம் ஏறிடுச்சு. என்னடா சொல்ற, ரஜினி வந்து நடிக்க தெரியாதா? அவன் இப்ப வந்து ஜெயிலரு, கூலி இந்த மாதிரி படங்களை பார்த்துட்டு ரஜினி நடிக்க தெரியாம முடிவு வந்துட்டான். இது not only Rajini, இப்போ உள்ள 2K கிட்ஸுக்கு ரஜினி யாரு, அவர் எப்படிப்பட்ட ஆக்டர், அஜித் யார், அவர் எப்படிப்பட்ட ஆக்டர், விஜய் யார், அவர் எப்படிப்பட்ட ஆக்டர் யாருக்குமே தெரியல. சோ இன்னைக்கு நம்ம இந்த எபிசோட் என்ன பார்க்க போறோம்னா, அவங்க நடிப்புல உச்சத்தை தொட்ட நம்ம சில படங்கள்ல இந்த மூணு பேருக்கும் பார்க்க போறோம். எல்லாருமே ரஜினின்னு சொன்னா எல்லாம் ஃபர்ஸ்ட் என்ன படம் சொல்லுவாங்க, முள்ளு மலரும், மாறுந்த ஒருதை, எங்கேயோ கேட்ட குரல், இந்த மாதிரி படங்கள் சொல்லுவாங்க. நான் ஒரு ரெண்டு படம் சொல்றேன், அந்த படம் நீங்க கண்டிப்பா 2K kids கண்டிப்பா போய் பாருங்க. அப்புறம் நீங்க ரஜினி பிடிக்கல அப்படின்னா நான் என் பேரை மாத்திக்கிறேன். ரஜினி தான் நடிப்பு திறமையை காட்டுற மாதிரி எக்கச்சக்க படம் நடிச்சிருக்காரு. அதுல எனக்கு one of the most favourite படம் தப்பு தாளங்கள்.
நிறைய பேர் தப்பு தாளங்கள் பார்த்துருப்பீங்க. One of the greatest acting நம்ம ரஜினிகாந்த் சார் பார்த்துருக்க மாட்டீங்க.
78ல பாலச்சந்தர் டைரக்ஷன்ல தப்பு தாளங்கள் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருந்தார். அதுல அவர் வந்து ஒரு ரவுடி கேரக்டர், ஊர்ல இருக்கிற பார்த்தவங்க அடிப்பாங்க உதப்பாரு, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அவரு வந்து ஒரு விலை மாலினி, அதாவது ஒரு கால்கையில வந்து லவ் பண்ணுவார் அந்த படத்துல. இவங்கனால இந்த கால்கையால ரஜினியும் ரஜினியால அந்த கால்களும் திருந்துவாங்க. இவரு ரவுடிசம் பண்றதை விட்டு வேலைக்கு போவாரு, அந்த பொண்ணு கால்கள் பண்றதை விட்டு வேலைக்கு போவாங்க.
ரெண்டு பேர் வாழ்க்கையுமே தீட்டுப்பட்டு கிடக்கு. திரிந்து வாழ முயற்சி பண்ணலாமேன்னு தோணுச்சு.
இப்படி அற்புதமா அந்த படம் போயிட்டு இருக்கும். அதுல ஒரு சீன், அதுல ஒரே சீன் நான் சொல்ற ரஜினி யாருன்னு நீங்க போய் பாருங்க. ஒரு சீன்ல வந்து கால்கையில ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிடுவான். அந்த கால்கையில ஏமாத்திட்டு போயிட்டானா அந்த ரஜினி அவனை தேடி போய் கொல்லுவாரு. கொன்னுட்டு வந்து பார்த்தாலும் தெரியும், தங்கச்சி காதலிச்சு கல்யாணம் பண்ண அந்த மாப்பிள்ளை.
அண்ணே, எப்ப வந்தீங்க? கொள்ளையார பார்த்துட்டு வரீங்களா?
இல்ல இப்போ தங்கச்சி வாழ்க்கை போயிடுச்சே அப்படின்னு அழுவாரா, இல்ல வழியை தீர்த்துக்கிட்டேன் அப்படின்னு அழுவாரா
கல்யாணம் ஆகி போச்சு அண்ணே. இத சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கத்தான் அவர் ஜெயிலுக்கு வந்திருந்தாரு.
அப்படின்ட்டு அப்படி அவரு தூண்ல சாஞ்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் சிரிப்பாரு, நான் கொன்னுட்டேன்டா அப்படின்ட்டு. அப்படியே சிரிச்சுக்கிட்டே அந்த அழுவாரு பாருங்க, அந்த டிரான்சிஷன் பாருங்க. அதுல நீங்க யாரு ரஜினி அப்படின்னு பாக்கலாம். சரி, நீ என்ன பழைய படம் தான் சொல்லுவியா அப்படின்னு கேட்டா புது படங்களையும் கெரியர்லயும் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு படத்துல கொடுத்துப்பாரு. ரீசெண்டா ஒரு கடந்த ஒரு 10 வருஷத்துல வந்த படம் அதுதான் கபாலி.
வாங்க சார்.
கபாலி சரியான மாஸ் படம், இது எப்படின்னு சொல்லுவீங்க? நோ, அது முழுக்க முழுக்க ரஜினியோட நடிப்புக்காகவே எடுக்கப்பட்ட படம். ரஜினி யாரு அப்படின்ட்டு அந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒய்ஃபை தேடி போவாங்க. சில பேர் அது லேகுன்னு சொல்லிட்டீங்க, பட் அந்த சீக்வன்ஸ் ஃபுல்லா ரஜினி நடிப்பை பாருங்க. அந்த ஒரு ஹோட்டல் நின்று இந்த பொண்ணு தன்சி கிட்ட பேசிட்டு இருப்பாரு. இந்த பொண்ணு இங்கதான் இருக்கல, இத்தனை நாள் எங்க எங்க நான் தேடிக்கிட்டு இருந்தேன், இங்கதான் இருக்கல,
இன்னைக்கு இங்கே எங்க பக்கத்துல இருக்கா, என்ன நினைச்சு தூங்கிட்டு இருப்பா
அப்படின்ட்டு ரஜினி அந்த எக்ஸ்பிரஷனு எப்படா அவளை பார்ப்போம், பார்த்தா அதை பார்க்கும் போது அந்த சின்ன குழந்தை ஒரு சந்தோஷம் இருக்கும், இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு கூச்சம் இருக்கும். அந்த சந்தோஷம் கூச்சம் அப்படி எல்லாத்தையுமே தன்னோட நடிப்புல காட்டியிருப்பார் ரஜினி அந்த
என்னை பார்த்த உடனே எப்படி ரியாக்ட் பண்ணுவா, என்ன நினைப்பா, அதெல்லாம் நினைக்கும் போது நெஞ்செல்லாம் திக்கு திக்கு இருக்கும்.
சீன்ல. அதை விட one of the epic scene, ரஜினியும் அந்த ராதிகா ஆப்தே அவங்க ஒய்ஃபும் ரொம்ப வருஷம் கழிச்சு சேருவாங்க. அதுல ராதிகா ஆப்தே நடிப்பும் சரி, ரஜினியோட நடிப்பும் சரி, நடிப்பின் உச்சங்கட்டம். உனக்கு நடிப்பு என்னன்னு தெரியும்னா உன்னை போய் பாரு. ஐயோ உனக்கு ஒண்ணு கதறி அழுவுறது நடிப்பு கிடையாது. உண்மையிலேயே ஒருத்தனை நீ ரொம்ப நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அவனை நீ பேசலாமா பேசக்கூடாதா, அவனை நம்ம பழைய மாதிரி பழகலாமா பழகக்கூடாதா, பழைய மாதிரி பழகினா அவன் தப்பா நினைச்சுப்பானா, அப்படிலாம் ஒரு பதபதப்போட தான் அந்த பொண்ணை பழகும். அந்த எக்ஸ்பிரஷனை ரஜினி வந்து அப்படி தான் பேச காட்டு. மட்டுமே இல்ல, ரஜினிக்கு எக்கச்சக்க படங்கள் இருக்கு. அவரு என்னதான் மாஸ் படம் நடிச்சாலும் அதுல ஒரு கண்டிப்பா ஒரு சீன் வந்து இந்த மாதிரி எமோஷன் சீன், ஒரு நடிப்பு உச்சத்தொடுற சீன் நடிப்பாரு. லைக் முத்துல வந்து வீட்டுல இருந்து துரத்தி விடுற சீன், இப்ப சிவாஜில வந்து அந்த துரத்தி விடுற சீன், அந்த ஜெயிலர்லயும் வந்து இப்ப அவங்க பையன் தான் வில்லன் தெரிஞ்சோன்னா அதை சிரிக்கிற சீன் எல்லாம் நடிப்புல உச்சம் தொட்டுட்டு தான் இருக்காரு. அவரு வந்து தன் ஸ்டைல மாத்திக்கிட்டாரு. இது கமல் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காரு, நம்ம இதை பண்ணக்கூடாது, பண்ணா நம்மளும் கமல் பத்தோட பையனோட அப்படின்னு ஸ்டைல மாத்திட்டு பண்றாரு. அடுத்தது அஜித்.
நான் யாருன்னு தெரியணுமா?
அஜித் போய் அஜித் ஃபேன்ஸ்ட கேட்டா அவங்க சொல்ற ரெண்டே படம் மங்காத்தா மாதிரி வராது ப்ரோ, இல்ல மாதிரி வராது ப்ரோ.
நாம வாழணும்னா யாரை வேணாலும் எத்தனை பேரை வேணாலும் கொல்லலாம்.
டே அஜித் ஃபேன்ஸ், தயவு செஞ்சு தயவு செஞ்சு அஜித் யாரு அப்படின்ட்டு இந்த ரெண்டு படத்துல நான் சொல்ற இந்த ரெண்டு படத்துல பாருங்க. நான் பாத்திருப்பீங்க, இந்த ரெண்டு படம் ஓரளவு தெரிஞ்ச படம் தான். ஆனாலும் அஜித் கெரியர் அது ஒரு பெஸ்ட் அவருன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு படம் அவங்க ஃபேன்ஸே சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த ரெண்டு படம் தான் அவர் வந்து என்ன கேட்டா உச்சக்கட்டம். இது யாராலையும் பண்ண முடியாது. முக்கியமா எனக்கு அஜித் நடிச்சதுல மோஸ்ட் பர்சனல் ஃபேவரட் படம் வரலாறு.
You talking to a real goat.
மூணு கேரக்டருங்க, மூணு கேரக்டருக்கும் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் வேரியேஷன் கொடுத்து நடிச்சிருப்பாரு. ஒரு கேரக்டர் வந்து பிளே பாய் மாதிரி சுத்திட்டு இருப்பாரு, நம்மள மாதிரி ஒரு நார்மல் ஹீரோ. இன்னொரு கேரக்டர் வந்து சேர்ல வந்து உட்காந்துருப்பாரு. ஆனா அந்த கேரக்டர் வந்து ஒரு காலத்துல பரதநாட்டிய டான்ஸரா இருந்திருப்பாரு.
நடக்க போறது நல்லபடியா நடக்கணும்னா நடந்தத அப்பப்ப நினைச்சு பார்க்கணும்.
இருப்பாரு. இன்னொரு கேரக்டர் வில்லன், முழுக்க முழுக்க சைக்கோ குழந்தை வில்லன்.
அதே மாதிரி அவன் புள்ளைய பார்த்து இன்னைக்கு அந்த கிழவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
அந்த பரதநாட்டிய கேரக்டர் ஒரு வித்தியாசமான அந்த கேரக்டர். எந்த ஒரு ஹீரோ வந்தாலும் கண்டிப்பா நடிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. It's like இது கொஞ்சம் பெண் தன்மை உள்ள கேரக்டர். பரதநாட்டியம் யார் அவங்க பொதுவா அந்த அபிநயங்கள் குடிக்கிறதுக்கு பண்ணி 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 அந்த பெண் தன்மை உள்ள ஒரு கேரக்டரைசேஷன்
என்ன எத்தனை பேர் பார்த்துட்டு போனாங்க, எல்லாரும் என்ன சொன்னாங்க? தோ போன உடனே ஃபோன் பண்றேங்க.
வந்துடும். அந்த கேரக்டரா ஏத்திக்கிட்டு அழகா நடிச்சிருப்பாரு. இது எங்க நம்ம கிண்டல் பண்ணிடுவாங்களோ பயந்துருவாங்களோ அப்படின்ட்டு அஜித் கொஞ்சம் கூட நடிக்கல.
தைரியம் வேணும் அந்த கதையை பண்ணுறதுக்கு. ஹீரோஸ் எல்லாம் அவ்வளோ ஈஸியாக அப்போல்லாம் பண்ண முடியாது. அப்புறமா சில படங்கள் வந்திருக்கு, தைரியமாக எல்லாம் பண்ணாங்கன்னா அதுக்கு முன்னோடி அஜித் தான் சொல்லுவேன்.
அப்படி பண்ணியும் பரவாயில்ல, அதுல வந்து உச்சத்தை தொட்டாங்க கேரக்டர்ல. வேற லெவல்ல பண்ணிருக்காருல அஜித் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு கேரக்டர்னா சைக்கோ கேரக்டர், உங்களுக்கு பார்த்தாலும் அருவருப்பு தோணுமே கேரக்டர். அது இல்லாம அவங்க அம்மாட்ட போய் சோறு ஊட்டுற சீன்லாம் இருக்கும். அதெல்லாம் அஜித் எவ்வளவு பெரிய நடிகர்னு நீங்க
நான் உன்னை அடிச்சேன், அதனாலதான் அடிச்சேன். இனிமே அடிக்க மாட்டேமா, இனிமே உன்னை அடிக்க மாட்டேன். இதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? இதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? அவன்தான். டேய் கிழவா, டேய் எந்திரா, டேய் எந்திரா.
பார்க்கலாம். அது வரலாறு படம் நீங்க பாக்கலன்னா தயவு செஞ்சு பாருங்க. ஏன் 2K kids தயவு செஞ்சு படம் பாருங்க. அந்த படம் அஜித் நடிச்சதுல ஒன் ஆஃப் the அதான் பெஸ்ட் படம் என்ன கேட்டா.
உனக்காக தான்டா எல்லாமே, உனக்காக. 25 வருஷமே என்ன நானே அடக்கிக்கிட்டு நடக்க முடிஞ்ச அந்த கால்களை
இன்னொரு படம், இந்த படமும் எல்லாம் பார்த்திருப்பீங்க, முகவரி.
சம்பாதிக்கிறவன் தான் ஆம்பளைன்னு சொன்னீங்க, ஆனா சாதிக்கிறவனையும் ஆம்பளைன்னு சொல்லலாம்ல சார்?
முகவரி அது வந்து ஒவ்வொரு சினிமாவை தேடி அலையிறக்கா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இளைஞனுக்கும் அது ஒரு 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 புத்துணர்ச்சி அந்த மாதிரி இருக்கும். அவளை வந்து மியூசிக் டைரக்டர் அவ்வளோ ட்ரை பண்ணுவார், எப்படியாச்சும் நீ மியூசிக் டைரக்டர் ஆயிடுவோமா அப்படின்ட்டு. ஒரு இடத்துல தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து அவமானப்படுத்தி நீங்க போய் பேசாதீங்க, எனக்கும் கொஞ்சம் மியூசிக் தெரியும் அப்படின்ட்டு அந்த பாடுற இடம்லாம் அவ்வளோ அல்டிமேட்டா
சொன்ன மாதிரி பாட்டு பாடு. வேண்டாம் சார். வேண்டாம்னா தெரியாது. தெரியும் சார். தெரியுமா? தெரியும்.
இருக்கும். முக்கியமா கிளைமேக்ஸ். அதை என்னடா இவ்வளவு நாள் நம்ம ட்ரை பண்ணியுமே மியூசிக் டைரக்டர் ஆக முடியலையே, குடும்பத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அவர் வேலைக்கு போவார். அப்போ அவர் நடிப்பெல்லாம் உச்சக்கட்டம்.
அடுத்து யாருக்கிட்ட போய் கை நீட்டலாம்னு தவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில கூட ஆளாளுக்கு நான் போறேன் நான் போறேன்னு சொல்றாங்களே தவிர நீ வேலைக்கு போடான்னு யாருமே சொல்லல.
இப்படி அஜித் தன்னோட நடிப்பு எல்லாத்தையும் உச்சக்கட்டி அஜித்துக்கே தனக்கு தன்னோட வெயிட் தனக்கு தெரியல மாதிரி அஜித் இப்போ வந்து அப்படி நடிக்க மாட்டாரு. லைக் ஃபேன்ஸோட சாட்டிஸ்பேக்ஷன் பண்ற மாதிரி நடிக்க மாட்டாரு, நடிப்புல உச்சம் கட்டுற மாதிரி நடிக்க மாட்டாரு. ஒரு அவர் ரேசிங்ல மைண்ட் செட் போனதுனால என்னமோ அப்படின்னா அந்த மாதிரி படங்கள் நல்லா நடிக்க மாட்டாரு அஜித். எங்களுக்கு ஒரு வரலாறு, முகவரி, வாலி இந்த மாதிரி படங்கள் வேணும். தயவு செஞ்சு அஜித் சார் இந்த வீடியோ சப்போஸ் நீங்க பாத்தீங்கன்னா இதை கன்சிடர் பண்ணுங்க.
மனமே.
மனமே.
விஜய் இப்ப அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, இன்னுமே படம் நடிக்க மாட்டாரு. ஆமா, ஆனா விஜய் ஃபேன்ஸ்ட போய் கேட்டீங்கன்னா விஜய் கூட என்னடா படம் பிடிக்கும் எல்லாம் சொல்றேன். நான் ஒரு 4 படம், கில்லி, துப்பாக்கி, கத்தி, போக்கிரி, இதுதான்.
தெரியுமா? தெரியும்.
ஆனா விஜயோட பழைய படங்கள் பார்த்திருக்கீங்களா? இப்போ இந்த நான் சொன்ன படங்களுக்காச்சு கண்டிப்பா ஏதாவது ஒரு ஹேட்டர்ஸ் ஆச்சு இருப்பாங்க. நான் சொல்ல போற படங்கள் கண்டிப்பா ஒரு பர்சன்ட் ஒரு ப்ராமிசஸ் ஒருத்தவங்களும் ஹேட்டர் இருக்க மாட்டான். அவர் பழைய படங்கள்ல தான் பக்கத்து வீட்டு பையன், தான் பையன், தான் வீட்டுல இருக்க பையன் அப்படின்னு நடிச்சாரு. சோ அதனால ஃபேமிலி ஆடியன்ஸ் அவ்வளவு பிடிச்சாரு.
மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி.
ஆனா முழுக்க முழுக்க தன்னுடைய பாணியே மாத்தி அவர் நடிச்ச படம் பிரியமுடன்.
வேணும் தான் தட்டி விட்டேன். நான் ஆசைப்பட்ட பொருள் எனக்கு கிடைக்கணும். கிடைக்கலன்னா
அந்த பிரியமுடன் படத்துல அவருக்கு ஹீரோ காம் வில்லன் ரெண்டு இதுல நடிச்சிருப்பாரு. அவர் தான் அந்த படத்துல ஹீரோ, அவர் தான் அந்த படத்துல வில்லன். அதாவது சைக்கோத்தனமா ஒரு பொண்ணை காதலிப்பாரு. அவரோட கேரக்டரேஷன் அந்த படத்துல எப்படின்னா, தனக்கு நான் ஒரு பொருளை விரும்பிட்டா அந்த பொருளை எப்படியாச்சும் அடைஞ்சிடணும் அப்படின்னா, அந்த பொருளை கிடைக்கலன்னா அந்த பொருளையே அழிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட். அப்படி இல்லைன்னா அந்த பொருளை அடையிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், கொலை கூட பண்ணுவேன் அப்படிங்கிறதா கான்செப்ட். அதுல விஜய் அவ்வளவு அற்புதம் நடிச்சிருப்பாரு. அதுல வந்து அவங்க அப்பா கிட்ட ஒரு ராஜஸ்தான்ல வந்து அவங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்டு கெஞ்சுவாரு இந்த ஜெய் கணேஷ் அப்படின்னு ஒரு ஆக்டர் கிட்ட.
எனக்கு எப்படியோ வேணும் சார்.
ப்ளீஸ் ப்ளீஸ் உங்க நல்லா பாத்துப்பேன், நல்லா பாத்துப்பேன், அந்த பொண்ணை பார்த்துட்டே அப்படியே ஒரு வில்லத்தனத்துல காலை பிடிச்சி தூக்கி கீழே இருந்து தள்ளி விட்டுருவார் மாடியில இருந்து. அதெல்லாம் அது விஜயோட பீக் நீங்க ஒரு ஆக்டரா பாத்துருக்கீங்க. இன்னொரு படம் இது விஜய்க்கு தன் கெரியர் ஒரு ஃபிளாப்பான படம் தான். விஜயோட ஒரு வித்தியாசமான நடிப்பை பார்த்துருக்கலாம், கண்ணுக்குள் நினைவு.
இரவு பகலை தேட, இதயம் ஒன்றை தேட.
இந்த படத்துல அவரு ஒரு மென்டலி டிசார்டர் பேஷண்ட். இந்த படம் வந்து அவருக்கு ஓடல தான், ஆனா அதுல தன்னுடைய பீக் ஆக்டரிசம் அப்படி பார்த்திருப்பாரு.
பைத்தியமா? காயத்ரி செத்துட்டா. என் கண்ணு முன்னாடி செத்துட்டா.
அதெல்லாம் வேணுங்க. இல்லாத மனம் சொல்லும் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அது ஃபிளாப் படம் தான் சொல்லல, சூப்பர் படம். அதுல ஒரு சீன், அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ட்டு நியூஸ் வந்துடும். ஹீரோயின்ட்ட சொல்லாம பாத்ரூம்ல வந்து அவர் வந்து அழுவா இருப்பாருங்க. அதுல நீங்க பாக்கலாம் விஜய் யாரு அப்படின்ட்டு. டிஆர் இந்த 3 ஆக்டர்ஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சரி இந்தியாவிலே சரி, இந்த 3 ஆக்டர் தன்னுடைய படம் நல்லா இருக்கனாலே படம் ஓடிடும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருக்காங்க. நான் என்ன அவங்கள்ட்ட சொல்லிக்கிறேன்னா, ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்கலாம் அதெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆடியன்ஸ் இதையும் எதிர்பார்க்கறாங்க. தயவு செஞ்சு இந்த 3 பேருமே நான் சொன்ன படங்கள் உங்களுக்கும் தெரியும், ஆனா ஏன் நடிக்க மாட்டீங்கன்னு தெரியல. நீங்க 10 படம் நடிங்க மாஸ் பண்ண பிரச்சனை, ஒரு படம், ஒரே ஒரு படம் இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் ஸ்கோப் உள்ள படமா நடிச்சா இந்த காலம் 2K கிட்ஸுக்கு நீங்க யாருன்னு தெரியும். இது இந்த 2K கிட்ஸுக்கு தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நடிப்பு யாரு வேணா நடிச்சிடலாங்க. என்னடா இப்படி சொல்ற அப்படின்ட்டு நான் கமெண்ட்ல வந்து கழுவி கழுவி ஊத்துவீங்க. நான் சொல்றேன், நடிப்பு யாரு வேணா நடிச்சிடலாம். யாரு தான் நடிச்சு இவன் நல்லா நடிக்கிறான்டா அப்படின்னு பாராட்டு வாங்காம இருந்திருக்காங்க சொல்லுங்க. ஆனா மாஸ் பண்றது கஷ்டம். அதை உங்களை ஏத்துக்க வைக்கணும் ஆடியன்ஸ். இப்போ நான் போய் டட்டான்ட்டு ஸ்லோ மோஷன் நடந்தா ஏ வாடா கோமானிட்டு போயிடுவீங்க. ஏன் இதுவே சிவகார்த்திகேயன் இன்னமும் மாஸ் ஹீரோவா ஏத்துக்க முடியாது நிறைய பேர் இருக்கீங்க. ஆனா மாஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நீ வந்து அடிச்சு 10 பேர் பறக்குறாங்க, இது வந்து ஆடியன்ஸ் நம்ப வைக்கணும். அதுக்கு வந்து நீங்க மியூசிக்லாம் போட்டு ஏதோ ஒப்பு ஏத்திடலாம். ஆனா அது எல்லாருக்கும் நடந்துராது. கண்டிப்பா ஹீரோட கான்ட்ரிபியூஷன், அந்த சாமினஸ், முக்கியமா அந்த ஆறா இல்லாம நடக்காது. ஸோ இதனாலதான் இந்த மாஸ் எல்லாரையும் ஒர்க் அவுட் பண்ணிட முடியாது. ஸோ இதனாலதான் இந்த ஆக்டர்ஸ் 3 பேரும் மாஸ் ஃபார்முலா எடுத்து போயிருக்காங்க. இந்த மாதிரி யாராலையும் வர முடியாது. என்ன கேட்டா இனி வருங்காலகட்டத்துல இந்த மாஸ் யாராலையும் அடைய முடியாது. இந்த 3 ஹீரோஸ் அடைஞ்ச மாஸ் யாராலும் அடைய முடியாது. அதான் உண்மை.
அஜித் வந்து அந்த ஃப்ராங்க்னஸ் எதுவுமே மறைக்க மாட்டாங்க, ரொம்ப ஃப்ராங்காக இல்லை. அந்த ஃப்ராங்க்னஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அந்த விஜயோட அந்த குவைட்னஸ், ஜாஸ்தி எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதி.
அமைதி.
ஸோ ஈவன் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஈவன் செட்டில் கூட இல்லை ஜாஸ்தி வந்து அவங்க பேச.
ஸோ இது இல்லாம இன்னும் உங்களுக்கு அஜித் நடிச்சதுல, விஜய் நடிச்சதுல, ரஜினி நடிச்சதுல இதுதானே அவர் கெரியர் பெஸ்ட், அந்த ஆக்டிங்ல சூப்பரான படம் அப்படிங்கிற கமெண்ட்ல சொல்லுங்க.
சார், ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளியாகிறவன் பொழிச்சுக்குவான்.
ஆட தெரிலனா ஆடி காமிச்சிடலாம், பாட தெரிலனா பாடி காமிச்சிடலாம், ஒரு வேலையை செய்ய தெரிலனா செஞ்சிடலாம்.
ஒவ்வொரு துடிப்பிலும் உன் பேர் சொல்லுதடி, கனவு பூவே வருக உன் கை.